Hi friends, welcome to Malathi kitchen. இப்போ என்ன செய்யலாம் பார்க்கலாங்க. சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணி சிக்கனை சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரைட் ரைஸ் பண்ணலாம். சிக்கன் போன்லெஸ்ஸாக எடுத்துகிட்டு கழுவி வச்சுருக்கேன். அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு ஸ்பூனு, கார்ன்ஃப்ளோர் மூணு ஸ்பூன் போட்டுடலாம். காஷ்மீர் சில்லி அரை ஸ்பூன் கலருக்காக, லெமனு அரை lemon, chicken sixty five masala அரை ஸ்பூன், கேஷ் பியூர் மிளகாத்தூள் அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, தயிர் ரெண்டு ஸ்பூன், கொஞ்சோண்டு கலர் பவுட்ரு வே வேணுன்றவங்க போட்டுக்கலாம், கலர் வேணும்னா, இல்லைன்னா விட்டுடலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் ரொம்ப தள தளன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் இப்போ தள தளனுக்கு அது இன்னும் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டு இது ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். ஆஃப் அன் ஹவர் ஊறின பிறகு சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுடலாம். கடாயில் எண்ணெய் காஞ்சிச்சு, இப்போ போட்டுடலாம். ஒன் ஹவர் எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுதோ அவ்வளோக்கு நல்லா உப்பு காரம்லாம் ஊறி நல்லாயிருக்கும். எண்ணெயில் போட்டுடலாம். ஈவினிங் வேணுன்றவங்க ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஈவினிங் கூட செஞ்சுக்கலாம். சிக்ஸ்டி ஃபைவ் ஏன்னா பெரிய பெரிய பீஸாக போட்டுக்கிறேன், அப்புறம் கட் பண்ணிக்கலான்ட்டு சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு எடுத்துடலாம். ஏன்னா பொடிசாக கட் பண்ணி ஃப்ரைட் ரைஸில் போடுறதுக்கு அதனால் பெரிய பெரிய பீஸாக போட்டேன். நல்லா தயிர் லெமன் எல்லாம் ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சிக்ஸ்டி ஃபைவ். இது இந்த சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. பாஸ்மதி ரைஸ் அரை நல்லா முக்கால் பதம் வேக வச்சு வச்சிடலாம். நல்லா ஆறணும். உதிரி உதிரியாக இருந்தால் தான் ஃப்ரைட் ரைஸ் நல்லாயிருக்கும். அது வடித்து வச்சுருக்கேன் பாஸ்மதி ரைஸு. அந்த பகடா செஞ்ச எண்ணெயிலே இப்போ முட்டை கொந்தி எடுத்துடலாம். பபுள்ஸ் மாதிரி ரெண்டு முட்டை போட்டுறேன். ஒரு பிஞ்சு உப்பு, கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா கொத்தி விட்டுடலாம். நல்லா தூளாக பபுள்ஸ் மாதிரி கொத்தி விட்டுடலாம். இந்த அளவுக்கு வந்தோடனே தட்டில் எடுத்துக்கலாம் அதை தனியாக. இப்போ அந்த எண்ணெய் பகடா சுட்ட எண்ணெயிலே தான், ஏன்னா அந்த எண்ணெய் இது பாழாக போய்டுறதுனால அதிலே செஞ்சிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம், கேரட்டு, கொடமிளகா, பச்சை மிளகா ஒன்று கட் பண்ணி போட்டுக்கலாம். எந்த காய்கறி வேணால் பீன்ஸு கே கோஸ் எது வேணால் போடலாம். இப்போ என்கிட்ட கொடமிளகா கேரட் இருந்தது, நான் இது வரைக்கும் போட்டுக்கிறேன். உப்பு இப்போ அந்த காய்க்கு தேவையான உப்பு போட்டு வதக்கிடலாம். ரொம்ப வதங்கக்கூடாது, ஒரு முக்கால் பதம் வதங்கினா போதும். அப்போ தான் அந்த கடையில் வாங்குகிற டேஸ்ட் இருக்கும்.
இந்த அளவுக்கு வதங்கும் சோயா சாஸ் ஊற்றிடலாம். ஒரு ஸ்பூன் ஊற்றலாம் போதும். இதையும் போட்டு நல்லா கலந்துட்டு சாப்பாடு நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன் பாஸ்மதி ரைஸு, அதை எடுத்து இதில் போட்டுடலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு காரத்துக்கு கொஞ்சோண்டு பியூர் மிளகாத்தூள் போட்டுடலாம். குட்டி ஸ்பூனில் தான் போடுறேன், அவங்கவுங்க தேவைக்கு தான் காரம். மிளகுத்தூள் கொஞ்சோண்டு, உப்பு. சாப்பாடுலேயே உப்பு கொஞ்சம் போட்டு தான் வடிச்சிருக்கேன், அதை கொஞ்சம் உப்பு போடலாம். எண்ணெய் ஊற்றிடலாம். காயிலையும் உப்பு போட்டிருக்கோம், சாப்பாடுலேயும் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். அப்படியே உப்பு பத்தலை கொஞ்சம் போட்டுக்கலாம். முட்டை கொந்தி வச்சிடலாம், அதை எடுத்து இதில் போட்டுடலாம். சிக்கன் பக்கோடா வந்து சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பொடியாக கட் பண்ணி போட்டுடலாம். கடை இது மாதிரி வேண்டதுனால இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். கொத்தமல்லி போட்டுட்டு நல்லா நல்லா கேஸ் ஸ்பீடாக வச்சு நல்லா செவக்க வைக்கணும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சிங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.